Food super, Yazhpanam food super.
Bye.
அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் திரும்பி வருவோம், கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ண வருவோம். Thank you so much.
எனக்கு ரொம்பவே யாழ்ப்பாணம் பிடிச்சிருக்கு.
ஷோக்கு வந்தவங்க நீங்க தான் சொல்லணும் ஷோ எப்படி இருந்துச்சுன்னு.
தூக்கமா?
தூக்கமா?
Bye bye.
Swimming பூல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் இங்கேருந்து போயிட்டு. ஷோ
திருப்பி ஸ்ரீலங்கா வருவோம். உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
லவ் you Yazhpanam மக்களே.
கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு
கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ யாழ்ப்பாண மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
மறுகணம் விடியும் என் வானமே,
பாட்டும் நானே பாவமும் நானே.
ஜீ தமிழின் சார்பாக, சரிகமபாவின் சார்பாக ஸ்பெஷலான மென்ஷன் சொல்லணும்.
ஹாய்.
எல்லாரும் வந்து பாடி நல்லா கலைஞ்சு போயிட்டு.
ஹாய். வணக்கம். நேற்றைய ஷோ எப்படி இருந்தேன்னு சொல்லுங்க.
ஷோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு ரொம்பவே யாழ்ப்பாணம் பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நான் திருப்பி ஜாஃப்னா வந்து யாழ்ப்பாணத்தில்
யாழ்ப்பாணத்தை விட்டு போகிற கவலை இல்லையா?
இருக்குது.
திருப்பி வருவீங்களா?
கண்டிப்பாக வருவேன்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
சூப்பராக இருக்குண்ணா. Especially cycle ride, bike ride and swimming பூல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் இங்கேருந்து போயிட்டு. ஷோ சூப்பராக இருந்தது. எல்லாரும் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. எங்களுக்கு நிறைய வரவேற்பு இருந்தது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப மிஸ் பண்ணுவேன். திரும்பி நாங்கள் வருவோம் எல்லாருமே யாழ்ப்பாணத்துக்கு.
நாங்களும் மீட் பண்ணுவோம்.
இந்தியா வந்தவங்க சந்திப்போமா?
கண்டிப்பாக.
சென்னையில் கூட எந்த இடம் நீங்கள்?
நான் வந்துட்டு நான் கொளத்தூர் பிரகாஷ் நகர்.
எப்படி இருந்த ஷோ நேற்று?
ஷோ வந்து சூப்பராக இருந்தது. யாழ்ப்பாணம் நானும் திருப்பி வருவேன். அன்னைக்கு வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஷோ வந்து சூப்பராக நடந்துச்சு. நான் திருப்பியும் யாழ்ப்பாணத்துக்கு வரும். நன்றி.
மக்கள் சப்போர்ட் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது. கைதட்டலாம் super and rooms and sponsors and நன்றி.
ஷோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் திரும்பி வருவோம், கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ண வருவோம். Thank you so much.
சூப்பரா
சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, யாழ்ப்பாண மக்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க? மறுபடியும் எப்போ வாருது? இப்படியா எங்களுக்கு சந்தோஷமா இருந்தது நீங்க வந்தது, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இந்த ப்ரோக்ராம் வந்து ஃபுல்லாக பார்த்துனாங்க. உங்களோட பிள்ளைலாம் பாடினது எங்களுக்கு சந்தோஷம். மறுபடியும் எதிர்பார்க்குறோம் அடுத்த அடுத்த ப்ரோக்ராம்ல கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே பாடணும்னு சொல்லி. எல்லாரும் ஜோரா எல்லாரும் ஹாப்பியாக பார்த்துருங்க எல்லாரும். ஹாப்பியா சொல்லுங்க, சத்தமா எனக்கு காணாது. Okay, bye bye bye.
யோசிச்சு சொல்றேன், நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துட்டு போயிடுவேன். சொல்லுங்க.
நேற்றைய ஷோவை பற்றி சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு?
நேற்றுக்கு ஷோக்கு வந்தவங்க நீங்க தான் சொல்லணும் ஷோ எப்படி இருந்துச்சுன்னு. இது நாங்கள் ரெகுலராக பண்ணுற ஒரு வேலை. பட் வேலையை தாண்டி I think யாழ்ப்பாணமோட மக்கள் மீண்டும் ஆசையாக அழைத்ததுனால் தான் திருப்பி ஓடி வந்தோம். ஸோ குழந்தைங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸ் அவ்வளவு மழை வருமா வராதா அப்படின்னு ஒரு பயத்தில் தான் ஆரம்பித்தோம். பட் அற்புதமாக நிகழ்ச்சி கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ யாழ்ப்பாண மக்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். என்னை பொறுத்த வரைக்கும் இலங்கை மக்கள்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, கலைக்கும் தமிழுக்கும் இசைக்கும் ரொம்ப ரொம்ப அன்பும் ஆதரவும் தந்துக்கிட்டே இருப்பாங்க. அது நேற்றுக்கு வந்த கூட்டத்திலும் உங்களுடைய கைத்தட்டிலும் அது நல்லாவே தெரிஞ்சது. அதுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகள் எல்லாரின் சார்பாக, ஜீ தமிழின் சார்பாக, சரிகமபாவின் சார்பாக. ஸ்பெஷலான மென்ஷன் சொல்லணும்னா கோரஸ், அந்த பேக்கிங் வோக்கல்ஸ் பாடிய குழந்தைங்க எல்லாம் யாழ்ப்பாணம் இலங்கை சார்ந்த குழந்தைகள். அதில் அவ்வளவு திறமைசாலிகள். ஹோப்ஃபுல்லி அவங்களுக்கும் இது மாதிரி ஒரு மேடை அமையணும் அண்ட் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு மீண்டும் அமையணும் அப்படின்னு தான் என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாரும் சார்பாகவும் wishing them all the best.
அடுத்த முறை உங்களோட மகளை கூட்டிட்டு வாங்க யாழ்ப்பாணம்.
கண்டிப்பாங்க, டெஃபினட்டா. Thank you so much யாழ்ப்பாணம் மக்கள்.
எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் என்னமா இருக்கு? ஓகே இருக்கு எங்க பாடுற ஆட்களுக்கு?
ஓ இல்லை இல்லை, சூப்பராகவே இருக்கே. ஏன் நல்ல கிரேட் குவாலிட்டி தான், எந்த குறையுமே இல்லை. நன்றி நன்றி நன்றி. ஆமா, அது ஊருக்கு போயிட்டு நம்ம பெட்டில்.
திவினேஷ், ஷோ எப்படி இருந்தது? மக்களோட சப்போர்ட் எப்படி இருந்தது உங்களுக்கு? உங்களுடைய
ஸ்ரீமதி, எப்படிங்கம்மா இப்போ நீங்கள் வெற்றிகரமாக இதை பங்கு ஷோவை முடிச்சு கொண்டு போகிறீங்களானே, இப்போ எங்களுக்காண்டி ஒரு பக்தி பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
பாட்டு முருகன் பாட்டு தெரியும்.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே.
சூப்பரா.
ஷோவை முடிச்சுட்டு எல்லாரும் இருக்குது.
ஹாய் ஆடி இருப்போம். ஹலோ, என்ன நித்திர தூக்கமா? தூக்கமா?
தூக்கமா?
பாய் பாய் தம்பி.
ஹாய் ஹாய் சொல்லு.
Bye.
Flying kiss.
இங்க கொடுங்க.
Flying kiss.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
Love you சொல்லு, love you.
Love you.
Love you.
Love you Yazhpanam மக்களே.
சொல்லுங்க, love you Yazhpanam.
Love you Yazhpanam மக்களே.
ஓகே ஓகே, தொண்டை அடைச்சு போச்சு. சரி, கத்தி கத்தி பாடி.
டயர்டு.
பாய். தங்கச்சி
என்ன மாதிரி ஷோ இருந்தது? ஓகே உங்களுக்கு?
யாழ்ப்பாணம் ஷோவை முடிச்சோன்னு டிரெக்டாக மலேசியா போகிறீங்களா அல்லது இந்தியா போகிறீங்களா?
சென்னை
போகிறீங்க.
சென்னை போயிட்டு அப்புறம் மலேசியா போவோம்.
ஓகே, எப்படி நல்லா இருந்துச்சா ஷோ?
ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
எப்படி?
யாழ்ப்பாண மக்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்தாங்க.
ஓகே, தேங்க்யூம்மா.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
எல்லாம் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிடுறீங்களா? சாப்பிட்றீங்க. Okay okay. யாழ்ப்பாணம் புட்டு சூப்பரா இருக்கும்.
Puttu super, Yazhpanam food super.
Okay okay.
Chennai போயிட்டு ப்ரோக்ராம்கள் இருக்குதா?
ப்ரோக்ராம் ஆமாம், நிறைய இருக்கு. நாங்கள் திருப்பி ஸ்ரீலங்கா வருவோம். உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பராக இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்தில் பிடிச்ச சாப்பாடு என்ன உங்களுக்கு?
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
சரி, எங்களுக்காண்டி ஒரு போகைக்கு ஒரு நல்ல ஒரு பாட்டு ஒன்று படிச்சுட்டு போறீங்களா?
கால தழுவி நிற்கும் கனகமணி கொலுசு அம்மா, நானாக மாற இப்போ நினைக்குதம்மா மனசு. உள்ளே இருக்கிறீங்க வெளியே என்ன பேச்சு ஐயா, ஒன்றும் புரியவில்லை மனசு எங்க போச்சு. இந்த மனசு நஞ்ச நிலம்தான் வந்து விழுந்த நல்ல விதைதான், சந்திரனத்தான் சாட்சியும் வச்சு சொன்ன கதை தான் சொந்த கதை தான். தோலை தொட்டு ஆள ஐயா சொர்க்கத்தில் சேர, மாலை வந்து ஏற பொண்ணு சம்மதத்தை கூற, தாலிய முடிக்கும் வேலைய நினைச்சு தேடுது மனசு பாடுது வயசு. மாங்குயில பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாளு.
சூப்பரம்மா.
ஆ.
வணக்கம் சதீசனா.
வணக்கம் வணக்கம்.
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பல்வேறு தரப்பட்ட இசைக்குழு மியூசிக்கல் எல்லாம் பார்க்குறோம். நாங்கள் இலங்கையில் இருக்கிறது முதல் தடவையாக வந்து நீங்கள் வந்து மியூசிக் ஷோ செஞ்சுருக்கீங்க.
ம் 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 நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேங்க.
பெஸ்ட்டாக இருந்துச்சு பார்க்க உண்மைக்கும். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்து?
ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கலை மழையின் காரணமாக. அப்புறம் நாங்கள் வந்தோம். ஒரு இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் சிறப்பாக பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசை ஜாஃப்னா மக்களுக்காக. ஸோ நல்லபடியாக பண்ணி முடித்தோம். மக்களும் எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த சிறப்பாக இருந்தது. சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே இருக்கிற மக்களும் ரொம்ப நல்லா இருந்தாங்க. அதனால தான் எங்களால் நடக்க முடிஞ்சது. நல்ல உள்ளங்கள், நல்லா நடந்தது. மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக நான் வருவேன். ம் ம் உள்ள சவுண்ட் சிஸ்டங்கள்லாம் ஓகே இருக்கா?
என்ன
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ஒரு குறையும் இல்லை.
அப்டேட் பண்ணணும் நினைக்கிறீங்க?
அப்டேட் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்டேட்லாம் நான் எதுவுமே சொல்ல விரும்பல. எல்லாமே அது காலப்போக்கில் சரியாகும். ஒரு குறையும் இல்லை, நல்லா இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
மற்ற நான் வந்து இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் வந்து இசை நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக செய்யணுமன்றது எங்களோட யாழ்ப்பாண மக்கள் சார்பான ஒரு ஆசையாக இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் கண்டிப்பாக வேற வேணும்.
கண்டிப்பாக வரும், கூப்பிடுங்க, கண்டிப்பாக வரும். Thank you.
அந்த ரோஜா ரோஜா.
இளையவளின் இடை ஒரு நூலகம் படித்திடவா பணி விழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு உன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டில் ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 கண்ட பின்னே உன்னிடத்தில் என்னை விட்டு வீடு வந்தேன். Thank you.
நன்றி நன்றி
நன்றி நன்றி ரொம்ப நன்றி. கொஞ்சம் ஸ்லாங் அப்படிதான் ப்ரோ எனக்கு. Thank you.
நம்மளோட ஹரி குரூப் ஆஃப் கம்பெனியில் Hari engineers and Hari air travels நம்மளோட இன்னிசை கானங்கள் வெற்றிகரமாக முடிந்தது. நம்ம பாடல்களான 8 ஆர்டிஸ்ட்டும் அதோட அர்ச்சனாக்கா, சதீஷ் பேன், ஜீ தமிழ் புகழ்லேருந்து ஸ்டாண்ட்லேருந்து வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக thank பண்ணுற எல்லாருக்குமே. ஏன்னா இந்த ஒரு வெற்றிகரம் வந்து எங்களுக்கு ஒரு யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு ரொம்பவே சந்தோஷம் எல்லாருக்கும். ஸோ மீண்டும் ஒரு முறை நாங்கள் கட்டாயமாக இவங்களை நாங்கள் வேறொரு இடத்துக்கு கொழும்போ வவுனியாவோ பேட்டிக்களோவோ நம்ம கட்டாயம் செய்வோம். உங்களோட ஆதரவுகள் எப்பவுமே இருக்குமே. யாழ்ப்பாண மக்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி. Thank you.